அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புது கவிதையிலேருந்து முக்கியமாக ஒரு 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். புது கவிதையின் தந்தை யார்? புது கவிதையின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ந. பிச்சமூர்த்தி. புது கவிதையின் தந்தை ந. பிச்சமூர்த்தி. இரண்டாவது வினா, சீசு செல்லப்பாவால் தொடங்கப்பட்ட இதழ் எது? சீசு செல்லப்பாவால் தொடங்கப்பட்ட இதழ் எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி எழுத்து. சீசு செல்லப்பாவால் தொடங்கப்பட்ட இதழ் எழுத்து. மூன்றாவது வினா, பால் வீதியை எழுதியவர் யார்? பால் வீதியை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. Option A Abdul Rahman. பால் வீதியை எழுதியவர் அப்துல் ரஹ்மான். நாலாவது வினா, சர்ப்பயகம் நூலை எழுதியவர் யார்? சர்ப்பயகம் நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி சிற்பி. சர்ப்பயகம் நூலை எழுதியவர் சிற்பி. ஐந்தாவது வினா, நிற்க நேரமில்லை என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. நிற்க நேரமில்லை என்ற கவிதையை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி சாலை இளந்திரையன். ஆறாவது வினா, மரங்களில்தான் ஏழை எனக்கு வைத்த பெயர் வாழை என்ற வரிகளுக்கு சொந்தமானவர் யார்? நல்லா பாருங்க. மரங்களில்தான் ஏழை எனக்கு வைத்த பெயர் வாழை என்ற வரிகளுக்கு சொந்தமானவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் சி மு மேத்தா. ஏழாவது வினா, முத்திரை பாவலர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? முத்திரை பாவலர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆலத்தூர் மோகனரங்கன். முத்திரை பாவலர் ஆலத்தூர் மோகனரங்கன். எட்டாவது வினா, தேட்டை என்ற சொல்லின் பொருள் என்ன? தேட்டை என்ற சொல்லின் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் சி செல்வம். தேட்டை என்ற சொல்லின் பொருள் செல்வம். ஒன்பதாவது வினா, ஏறு நின்னா சோறு நின்னூரும் இக்கவிதை வரியை இயற்றியவர் யார்? ஏறு நின்னா சோறு நின்னூரும் இக்கவிதை வரியை இயற்றியவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சிற்பி. 10வது வினா, மெரினா கடற்கரையை நரகமாக உருவகித்த கவிஞர் யார்? மெரினா கடற்கரையை நரகமாக உருவகித்த கவிஞர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி சிசு செல்லப்பா. 11வது வினா, அப்துல் ரஹ்மானின் எந்த படைப்பு சாகித்ய அகாடமி விருதினை பெற்றது? ஒரு முக்கியமான வினா இது. அப்துல் ரஹ்மானின் எந்த படைப்புக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ஆலாபனை. ஆலாபனை அப்படிங்கிற நூலுக்கு தான் அப்துல் ரஹ்மானுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு. 12வது வினா, நல்ல உலகம் நாளை மலரும் யாருடைய படைப்பு? நல்ல உலகம் நாளை மலரும் என்பது யாருடைய படைப்பு? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஆலத்தூர் கோ மோகனரங்கன். 13வது வினா, சிற்பி பாலசுப்பிரமணியன் எந்த படைப்பு சாகித்ய அகாடமி விருதினை பெற்றது? சிற்பி பாலசுப்பிரமணியனின் எந்த படைப்புக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்துள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒரு கிராமத்து நதி. 14வது வினா, ரா மீனாட்சி பிறந்த ஊர் எது? ரா மீனாட்சி பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருவாரூர். 15வது வினா, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்பட்டவர் யார்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசன். 16வது வினா, தமிழ்நாட்டின் இக்பால் யார்? ஒரு முக்கியமான வினா, தமிழ்நாட்டின் இக்பால் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அப்துல் ரஹ்மான். தமிழ்நாட்டின் இக்பால் அப்துல் ரஹ்மான். 17வது வினா, ஈரோடு தமிழின்பனின் புனைப்பெயர் என்ன? கீழ்கண்டவற்றுள் ஈரோடு தமிழின்பனின் புனைப்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி விடிவெள்ளி. விடிவெள்ளி என்று அழைக்கப்பட்டவர் ஈரோடு தமிழின்பன். 18வது வினா, ஞானக்கூத்தனின் இயற்பெயர் என்ன? ஞானக்கூத்தனின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி அரங்கநாதன். ஞானக்கூத்தனின் இயற்பெயர் அரங்கநாதன். 19வது வினா, கவிக்கோ என்ற பட்டத்தினை பெற்றவர் யார்? கவிக்கோ என்ற பட்டத்தினை பெற்றவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அப்துல் ரஹ்மான். கவிக்கோ என்ற பட்டத்தை பெற்றவர் அப்துல் ரஹ்மான். 20வது வினா பாருங்க. பெல்ஜியம் கண்ணாடி பற்றி பாடும் கவிஞர் யார்? பெல்ஜியம் கண்ணாடி பற்றி பாடும் கவிஞர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சிற்பி. 21வது வினா பாருங்க. காசுக்கு பாடுபடுபவன் கவிஞன் அல்லன் என்று கூறியவர் யார்? நல்லா பாருங்க. காசுக்கு பாடுபடுபவன் கவிஞன் அல்லன் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முடியரசன். 22வது வினா. என் கவிதை கைகுலுக்கும் காலில் விழாது உடுத்தி கொள்ளும் போர்த்தி கொள்ளாது என்ற வரிகளுக்கு சொந்தமானவர் யார்? என் கவிதை கைகுலுக்கும் காலில் விழாது உடுத்தி கொள்ளும் போர்த்தி கொள்ளாது என்ற வரிகளுக்கு சொந்தமானவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மு மேத்தா. 23வது வினா பாருங்க. சுந்தர ராமசாமியின் புனைப்பெயர். சுந்தர ராமசாமியின் புனைப்பெயர் ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டினை. இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ பசுவையா. பசுவையாவோட இன்னொரு பேர் தான் என்னது? சுந்தர ராமசாமி. 24வது வினா. ந. பிச்சமூர்த்தியின் முதல் சிறுகதை எது? ந. பிச்சமூர்த்தியின் முதல் சிறுகதை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சயின்ஸுக்கு பலி. ந. பிச்சமூர்த்தியோட முதல் சிறுகதை பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கு பலி. 25வது வினா. கிளி குஞ்சி யாருடைய கவிதை தொகுப்பு? கிளி குஞ்சி யாருடைய கவிதை தொகுப்பு? இதற்கு சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ ந. பிச்சமூர்த்தி. 26வது வினா. மெரினா கடற்கரை அழகை தன் கவிதைகளில் படம் பிடித்து காட்டியவர். மெரினா கடற்கரையின் அழகை தன் கவிதைகளில் படம் பிடித்து காட்டியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி சி சு செல்லப்பா. 27வது வினா. 2006இல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற மு மேத்தா நூல் எது? ஒரு முக்கியமான வினா. 2006இல் மு மேத்தாவோட சாகித்ய அகாடமி பெற்ற நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆகாயத்திற்கு அடுத்த வீடு. 28வது வினா. அன்று வேறு கிழமை என்பது யாருடைய படைப்பு? அன்று வேறு கிழமை என்பது யாருடைய படைப்பு?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஞானக்கூத்தன். 29வது வினா, வரும் போகும் ஒளிச்சேர்க்கை ஆகியவை யாருடைய நூல்கள்? மொத்தம் ரெண்டு நூல் இது. வரும் போகும் மற்றும் ஒளிச்சேர்க்கை இது ரெண்டும் யாருடைய நூல்கள்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி சி மணி. 30வது வினா, அடிக்கடி தன் பெயரை மாற்றி புதுப்பித்து கொண்டிருப்பவர் யார்? நல்லா பாருங்க, அடிக்கடி தன் பெயரை மாற்றி புதுப்பித்து கொண்டிருப்பவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி தருமு சிவராம். 31வது வினா, மு மேத்தா பிறந்த ஊர் எது? மு மேத்தா பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ பெரியகுளம். மு மேத்தா பிறந்த ஊர் பெரியகுளம். 32வது வினா, புதுக்கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம் யார்? நல்லா கவனிக்கணும், புதுக்கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி பசுவையா. 33வது வினா, கோட்டையும் கோவிலும் என்ற கவிதையின் படைப்பாளி யார்? கோட்டையும் கோவிலும் என்ற கவிதையின் படைப்பாளி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இரா மீனாட்சி. 34வது வினா, ஞானக்கூத்தனின் இயற்பெயர் என்ன? ஞானக்கூத்தனின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அரங்கநாதன். 35வது வினா, கல்யாண்ஜியின் இயற்பெயர் என்ன? கல்யாண்ஜியின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கல்யாண சுந்தரம். கல்யாண்ஜியின் இயற்பெயர் கல்யாண சுந்தரம். 36வது வினா, வண்ணதாசன் என்ற புனைப்பெயரில் சிறுகதை எழுதியவர் யார்? வண்ணதாசன் என்ற புனைப்பெயரில் சிறுகதை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ எஸ் கல்யாண சுந்தரம். வண்ணதாசன் என்ற புனைப்பெயரில் சிறுகதை எழுதியவர் எஸ் கல்யாண சுந்தரம். அடுத்த வினா, ஈரோடு தமிழன்பனின் இயற்பெயர் என்ன? இது ஒரு முக்கியமான வினா, இது ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஈரோடு தமிழன்பனின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ஜெகதீசன். ஈரோடு தமிழன்பனின் இயற்பெயர் ஜெகதீசன். 38வது வினா, தீர்த்த யாத்திரை கவிதை நூலை எழுதியவர் யார்? தீர்த்த யாத்திரை என்ற கவிதை நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கலாபிரியா. தீர்த்த யாத்திரை கலாபிரியா. 39வது வினா, மரத்தில் பூத்து புதுமையில் கனிந்தவர் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? நல்லா கவனிக்கணும், மரத்தில் பூத்து புதுமையில் கனிந்தவர் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்?
இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஈரோடு தமிழின்பன். 40வது வினா, தோணி வருகிறது என்பது யாருடைய படைப்பு? தோணி வருகிறது என்பது யாருடைய படைப்பு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஈரோடு தமிழின்பன். தோணி வருகிறது ஈரோடு தமிழின்பன். 41வது வினா, நட்சத்திர வாசிகள் என்ற நாடக நூலின் ஆசிரியர் யார்? நட்சத்திர வாசிகள் என்ற நாடக நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தருமு சிவராம். 42வது வினா, தமிழக அரசின் முதல் பரிசு பெற்ற மு மேத்தாவின் கவிதை நூல் எது? தமிழக அரசின் முதல் பரிசு பெற்ற மு மேத்தாவோட கவிதை நூல் எது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஊர்வலம். 43வது வினா, ஊசிகள் யாருடைய கவிதை? ஊசிகள் யாருடைய கவிதை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மீரா. ஊசிகள் மீராவுடைய கவிதை. 44வது வினா, தில்லி தமிழ் எழுத்தாளர் சங்கம் உலக தமிழர் பண்பாட்டு இயக்கங்கள் தோன்ற காரணமானவர் யார்? தில்லி தமிழ் எழுத்தாளர் சங்கம் உலக தமிழர் பண்பாட்டு இயக்கங்கள் தோன்ற காரணமானவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் டி சாலை இளந்திரையன். 45வது வினா, குளித்து கரையேறாத கோபியர்கள் என்பது யாருடைய படைப்பு? குளித்து கரையேறாத கோபியர்கள் என்பது யாருடைய படைப்பு? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி தேவநாதன். 46வது வினா, தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்றவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அப்துல் ரஹ்மான். 47வது வினா, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டினை. திராவிட நாட்டின் வானம்பாடி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன். 48வது வினா, வாணிதாசனுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது எது? இது ஒரு முக்கியமான வினா தான். வாணிதாசனுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி செவாலியர் விருது. 49வது வினா, ஈஸ்வர லீலை என்னும் கதை நூலின் ஆசிரியர் யார்? ஈஸ்வர லீலை என்னும் கதை நூலின் ஆசிரியர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ந. பிச்சமூர்த்தி. கடைசி வினா, வழக்குரைஞராகவும் கோவில் நிர்வாக அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் யார்? வழக்குரைஞராகவும் கோவில் நிர்வாக அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ந. பிச்சமூர்த்தி. நண்பர்களே, நீ நம்ம புதுக்கவிதை அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான ஒரு 50 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.